வணக்கம், உங்களை வேதியியல் தமிழிற்கு வரவேற்கின்றேன். இந்த neet chemistry 360 பகுதியில் முந்தைய neet chemistry கேள்விகள் ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு ஒரு கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு என்ன கேள்வின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இக்கேள்வியானது neet 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இக்கேள்வியின்படி இந்த கேள்வியில் ஒரு 7 காம்பவுண்டோட ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஹக்கலின் விதிக்கு கீழ்ப்படியும் சேர்மங்கள் அல்லது இனங்களின் எண்ணிக்கை, அதாவது இந்த number of compounds or species which obey the Huckel's rule is. சரி, வாங்க இதோட தீர்வுக்கு போகலாம். அதற்கு முன்னதாக ஹக்கல் விதியை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். ஸோ ஹக்கல் விதி வந்து அரோமேட்டிசிட்டியை பற்றி பேசுது. அதாவது ஹக்கல் ரூலில் ஒரு 4 விதிகள் வந்து இருக்கு. இந்த விதிகளை எந்த ஒரு சேர்மம் அல்லது ஸ்பீசிஸ் வந்து ஃபாலோ பண்ணுச்சு அல்லது ஒபே பண்ணுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரி, வாங்க ஹக்கலோட விதிகளை வந்து பார்ப்போம். முதல் விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அரோமேட்டிக் சேர்மங்கள் எப்போதும் வளைய அமைப்பை கொண்டவை. அதாவது aromatic compounds are always cyclic. இரண்டாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, மூலக்கூறு சமதளத்தில் அமைய வேண்டும். அதாவது the molecule must be coplanar. எதற்காக மூலக்கூறு சமதளத்தில் அமைய வேண்டும் அப்படின்னா, உங்களுக்கு பி ஆர்பிட்டால் வந்து எஃபெக்டிவாக ஓவர்லேப் ஆகிறதுக்கு மூலக்கூறு சமதளத்தில் இருந்தால்தான் முடியும். ஸோ மூன்றாவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, வளையத்தில் உள்ள பை எலக்ட்ரான்கள் முழுமையும் உள்ளடங்கா தன்மையினை பெற்று இருக்க வேண்டும். அதாவது வளையத்தில் இருக்கக்கூடிய பை எலக்ட்ரான்கள் முழுவதும் அந்த வளைய அமைப்பில் முழுவதும் பரவி இருக்க வேண்டும். சரியா? அதற்கு என்ன வேணும் நமக்கு? முதல்ல மூலக்கூறு சமதளத்தில் இருந்தால்தான் இந்த மூன்றாவது விதி வந்து செயல்படும். அதாவது complete delocalisation of pi electrons in the ring system. So நான்காவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, வளையத்தில் 4n + 2 by எலக்ட்ரான்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இங்கு எண்கிறது வந்து முழு முழு எண்களாக இருக்க வேண்டும். அதாவது எண் வந்து 0, 1, 2 அப்படின்னு இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பவுண்ட் வந்து ஹக்கல் விதிக்கு உட்படுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, the compound must follow the Huckel's rule which is 4n plus 2 pi electrons. The ring has to contain 4n plus 2 pi electrons. So note that n should be an integer. சரி, நம்ம இப்போ பார்த்துட்டோம் ஹக்கல்ஸ் ரூல்ஸ் ஃபார் அரோமேட்டிசிட்டி பார்த்துட்டோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய காம்பவுண்டுகளை ஒவ்வொன்றா நம்ம ஹக்கல் ரூலை வந்து அப்ளை பண்ணி பார்ப்போம். முடிவில் அது ஹக்கல் ரூலுக்கு ஒபே பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ முதல் காம்பவுண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாப்தலின் கொடுத்துருக்காங்க.
ஸோ நாப்தலின் நமக்கு பார்த்தோன்னே என்னவா தெரியுது? ஒரு வளைய அமைப்பை கொண்ட சேர்மம். அதை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சேர்மமானது நமக்கு சமதளத்தில் இருக்கிறது. சரிங்களா? ஸோ சமதளத்தில் இருக்கு அப்படின்னா அடுத்து என்னவா இருக்கும்? உங்களுக்கு பை எலக்ட்ரான்கள் வந்து டீலோக்கலைசேஷன் ஆகும். அதாவது உள்ளடங்கா தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த முதல் வளையத்துல 3 இரட்டை பிணைப்புகள் உள்ளது. இரண்டாவது வளையத்துல 2 இரட்டை பிணைப்புகள் உள்ளது. ஆக மொத்தம் 5 இரட்டை பிணைப்புகள். ஒவ்வொரு இரட்டை பிணைப்புகள்லையும் 2 2 எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போ மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கு இங்க? மொத்தம் எத்தனை பை எலக்ட்ரான்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 10 உள்ளடங்கா தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் உள்ளன. சரி, இப்போ 4n + 2 pi electron விதிக்கு போவோம். இந்த ஹக்கல் விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா 4n + 2 எத்தனை பை எலக்ட்ரான் இருக்கு? 10 பை எலக்ட்ரான்கள் வந்து இந்த காம்பவுண்ட்ல இருக்கு. அப்போ 4n equal to 10 - 2, அது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 8ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ n equal to 2ன்னு வந்து நமக்கு இறுதியாக கிடைக்கும். ஸோ இந்த n 2 வந்து ஒரு முழு நம்பர், அதாவது முழு எண் அப்படிங்கிறப்ப இது ஹக்கலின் விதியை வந்து ஒபே பண்ணும். சரி, வாங்க இரண்டாவது காம்பவுண்டுக்கு போவோம். இரண்டாவது காம்பவுண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சைக்ளோபென்டா டையினைல் ஆனையான், அதாவது சைக்ளோபென்டா டையினைல் கார்பன் எதிர் அயனி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியுது? இது ஒரு வலையமைப்பை கொண்ட சேர்மம். அதற்கடுத்து இது பிளேனார்ல இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆமா, இது பிளேனார்ல தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா அல்கீன் வந்து உங்களுக்கு தெரியும். அல்கீன் வந்து எப்படி இருக்கும்? அது வந்து பிளேனார்ல தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதன்படி பார்க்குறப்ப இங்கே பாருங்க, 2 அல்கீன் இதற்குள்ள இருக்கு, இந்த வளையத்துக்குள்ள இருக்கு. அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பான முறையில் பிளேனார்ல தான் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஆனையான், அதாவது எதிர் அயனி. ஸோ டபுள் பாண்டுக்கு பக்கத்துல ஒரு கார்பன் எதிர் அயனி இருந்துச்சு அப்படின்னா அது மோஸ்ட்லி பிளேனாராக தான் இருக்கும். சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது வந்து சமதளத்தில் உள்ள சேர்மம், அதாவது பிளேனார். அதற்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? எத்தனை உள்ளடங்கா தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள், பை எலக்ட்ரான்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இங்கே 2 இரட்டை பிணைப்பு இருக்கு. ஆக மொத்தம் 4 பை எலக்ட்ரான்கள். அடுத்து இந்த எதிர் அயனியில வந்து 2 எலக்ட்ரான்கள் இருக்கு. அதனோட அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமக்கு மொத்தம் 6 உள்ளடங்கா தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. So it has 6 delocalised pi electrons. அடுத்து நம்ம ஹக்கல் விதிக்கு போவோம். ஹக்கல் விதிப்படி, அதாவது 4n + 2 pi electron விதிப்படி இங்கே 6 உள்ளடங்காத்தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. 4n + 2 equal to 6. So இப்போ இந்த 2 அந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா -2ஆக மாறிடும். 4n equal to 6 - 2, அது நமக்கு 4ன்னு கிடைக்கும். அப்போ இறுதியாக நமக்கு எண் வந்து எவ்வளோ கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். ஸோ 1ங்கிறது வந்து ஒரு முழு எண். முழு எண் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சேர்மமானது ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படுகிறது. அதாவது it obeys the Huckel's rule of 4n + 2 pi electrons. சரி, அடுத்த சேர்மத்துக்கு போவோம். அடுத்த சேர்மம் என்ன அப்படின்னா சைக்ளோ பியூட்டா டையின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்குறப்ப நமக்கு தெரியும் இது ஒரு வளைய அமைப்பை கொண்ட சேர்மம். அதற்கடுத்து என்ன பார்க்கணும்? இது சமதளத்தில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னாடியே நான் சொன்னேன், ஒரு அல்கீன் வந்து நமக்கு சமதளத்தில் தான் இருக்கும். அப்போ இந்த சேர்மத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 அல்கீன் வந்து இருக்கு. ஸோ அதனோட அடிப்படையில் பார்க்கப்ப இது சமதளத்தில் தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை உள்ளடங்காத்தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரட்டை பிணைப்பு இருக்குது. ஆக மொத்தம் 4 உள்ளடங்கா தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் வந்து இந்த சேர்மத்தில் இருக்குது. It has 4 delocalised pi electrons. அதற்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்? 4n + 2 pi electron விதியை பற்றி பார்க்கணும். இங்கே 4 பை எலக்ட்ரான்கள் உள்ளன. 4n + 2 equal to 4. அப்போ 4n வந்து 4 - 2 அப்படின்னு வரும். இதை ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா n வந்து 0.5ன்னு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு முழு எண் கிடையாது அப்படிங்கிறனால இந்த சேர்மமானது ஹக்கல் விதியை வந்து மீறுகிறது. ஸோ அதனோட அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த காம்பவுண்ட் வந்து நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட். சரி, வாங்க அடுத்த சேர்மத்துக்கு போவோம். இந்த சேர்மம் பார்த்தீங்க அப்படின்னா சைக்ளோ புரப்பினைல் கார்பன் எதிரயனி, அதாவது சைக்ளோ புரப்பினைல் ஆனையான். சரி, முதல்ல என்ன பார்க்கணும்? இது வளையமைப்பை கொண்ட சேர்மம் பார்க்கணும். ஆமாம், இது வளையமைப்பை கொண்ட சேர்மம் தான். அதற்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? சமதளத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது சமதளத்தில் தான் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் அல்கீனை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு அல்கீன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது சமதளத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இரட்டை பிணைப்புக்கு அருகில் ஒரு கார்பன் எதிரயனி, அதாவது ஆனையான் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு பிளேனாரில் தான் இருக்கும். சரி, உள்ளடங்காத்தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 2 பை எலக்ட்ரான்கள் மற்றும் இந்த எதிரயனியில் 2 பை எலக்ட்ரான்கள். ஆக மொத்தம் நமக்கு எத்தனை இருக்குது? 4 உள்ளடங்காத்தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் இந்த சேர்மத்தில் இருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? 4n + 2 pi electron விதியை வந்து பார்க்கணும். விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 4 பை எலக்ட்ரான்கள் உள்ளன. அப்போ 4n equal to 4 - 2, இதுவும் எவ்வளோ கொடுக்குது? 0.5 தான் கொடுக்குது. ஸோ அப்படிங்கிற அடிப்படையில் இது வந்து ஹக்கல், அதாவது 4n+2 pi electron விதியை வந்து இது மீறுது. அதனோட அடிப்படையில் இது அரோமேட்டிக் சேர்மம் கிடையாது. It violates the Huckel's 4n plus 2 pi electron rule with n equal to 0.5. Therefore, this compound is not aromatic compound. சரி, அடுத்த சேர்மத்துக்கு போவோம். இந்த சேர்மத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைக்ளோ புரப்பினைல் கார்பன் நேர் அயனி கொடுத்துருக்காங்க. அதாவது சைக்ளோ புரப்பினைல் கார்போகேட்டையான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இது வளையமைப்பை கொண்ட சேர்மமா? ஆமா, இது வளையமைப்பை கொண்ட சேர்மம் தான். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? இது சமதளத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அல்கீன் இருக்கு, அப்போ சமதளத்தில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கார்பன் நேரயனி இருக்கு. ஸோ கார்பன் நேரயனி பெரும்பாலும் உங்களுக்கு பிளேனார், அதாவது சமதளத்தில் தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த சேர்மம் வந்து சமதளத்தில் உள்ளது, அதாவது பிளேனார். அடுத்து பார்க்க வேண்டியது எத்தனை உள்ளடங்கா தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இரட்டை பிணைப்பு தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப இங்கே 2 பை எலக்ட்ரான்கள் உள்ளன. அதே வேளையில இங்கே வந்து கார்போ கேட்டையான், அதாவது கார்பன் நேரயனி இருக்கு. அப்படின்னா இங்கே வேக்கன் பி ஆர்பிட்டால் இருக்கு. அப்படிங்கிறப்ப இது வந்து கான்ஜுகேஷன்ல ஈடுபடும், அதாவது உள்ளடங்காத்தன்மை இதற்கு உள்ளது. It has 2 delocalized pi electrons. So அதற்கடுத்து நம்ம என்ன பார்க்கணும்? 4n+2 விதியை பார்க்கணும். 4n+2 pi electron விதிப்படி 4n + 2 equal to 2. அப்போ 4n equal to 2 - 2ன்னு வரும். அதனோட அடிப்படையில் பார்க்குறப்ப n வந்து நமக்கு 0வாக கிடைக்கும். அப்போ இது வந்து ஹக்கலின் 4n + 2 pi electron விதியை வந்து கீழ்ப்படியுது. அப்படிங்கிற அடிப்படையில் இது வந்து ஒரு அரோமேட்டிக் சேர்மம். அதாவது it obeys Huckel's 4n + 2 pi electron rule with n equal to 0. Hence this compound is aromatic compound. அடுத்த சேர்மத்துக்கு போவோம். அடுத்த சேர்மம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேர்மமானது ஒரு வலையமைப்பை கொண்ட சேர்மம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்ன இருக்கு? 4 இரட்டை பிணைப்புகள் இருக்கு. அப்படின்னா மொத்தம் 8 பை எலக்ட்ரான்கள் உள்ளன. ஸோ இந்த சேர்மம் வந்து சமதளத்தில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேர்மம் சமதளத்தில் இருப்பது இல்லை. ஏன் இருக்கிறது இல்லை அப்படின்னா இங்கே வந்து ரிங்கோட ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். ரிங்கோட ஸ்ட்ரெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால இது இந்த மாதிரியான ஷேப்புக்கு மாறிடுது, அதாவது டப் ஷேப். ஸோ டப் ஷேப்புக்கு மாறுறனால இது ஓரளவு ஸ்டேபிளாக இருக்குது. அதே இது இந்த அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா இந்த சேர்மமானது ஸ்டேபிளாக இருக்க வாய்ப்பில்லை. ஸோ அதன் காரணமாக அது இந்த அமைப்புக்கு மாறுது, இந்த அமைப்பில் தான் அது இருக்குது. அப்போ இந்த சேர்மம் வந்து சமதளத்தில் இல்லை. சமதளத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு டீலோக்கலைசேஷன் இருக்காது, அதாவது உள்ளடங்கா தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் அதில் இருக்காது. சரிங்களா? அடுத்து நம்ம 4n + 2 pi electron விதியை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 8 பை எலக்ட்ரான்கள் இருக்கு.
இதனோட அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு என் வந்து 1.5ன்னு கிடைக்கும். ஸோ 1.5 அப்படின்னு கிடைக்கிறப்ப இது வந்து ஒரு அரோமேட்டிக் சேர்மம் இல்லை. அடுத்த சேர்மம் என்ன கொடுத்துருக்காங்க? ஆந்த்ரசின் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 3 வளைய அமைப்பு வந்து ஒன்னோட ஒன்று ஃபியூஸ் ஆகி இருக்கு, சேர்ந்து இருக்கு. இது வந்து ஒரு வலையமைப்பை கொண்ட சேர்மம். இது பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிரும். அடுத்து எத்தனை பை எலக்ட்ரான்கள் இருக்குன்னு பாருங்க. அதுக்கு முதல்ல எத்தனை இரட்டை பிணைப்பு இருக்குன்னு பாருங்க. மொத்தம் 7 இரட்டை பிணைப்புகள் உள்ளன. அப்படின்னா மொத்தம் 14 உள்ளடங்காத்தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் இருக்கு. ஸோ இந்த சேர்மம் வந்து உங்களுக்கு சமதளத்தில் தான் இருக்கும், அதாவது பிளேனார் மற்றும் 14 டீலோக்கலைஸ்டு பை எலக்ட்ரான்ஸ்கள் இதில் இருக்குது. அதாவது 14 உள்ளடங்காத்தன்மை கொண்ட பை எலக்ட்ரான்கள் இந்த சேர்மத்தில் இருக்குது. அடுத்து ஹக்கல் விதிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4n + 2 = 14. இரண்டு அந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு 4n = 14 - 2, அப்போ 12 வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ n வந்து என்னவா கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும். ஸோ 3ங்கிறது ஒரு முழு எண் அப்படிங்கிறப்ப இந்த சேர்மம் வந்து ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய 7 காம்பவுண்ட், அதாவது சேர்மத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம கேள்விக்கு போவோம். இது வரைக்கும் நம்ம விவாதிச்சதோட அடிப்படையில் பார்க்குறப்ப காம்பவுண்ட் 1, அதாவது நாப்தலின் வந்து ஒரு ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியும் சேர்மம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது சேர்மம், அதாவது சைக்ளோபென்டா டையினைல் ஆனையான். ஸோ இதுவும் ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியுது. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சைக்ளோபுரோப்பினைல் கார்போகேட்டையான், இதுவும் வந்து ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியுது. அதை போலவே ஆந்த்ரசின் இந்த சேர்மமும் ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியுது. ஸோ ஆக மொத்தம் 4 காம்பவுண்டுகள் வந்து ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியுது. ஸோ அதனோட அடிப்படையில் பார்க்குறப்ப கீழே கொடுத்துருக்கக்கூடிய விடைகளில் சரியான விடை வந்து நமக்கு ஆப்ஷன் 1 தான், அதாவது 4. சரி, அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும். காம்பவுண்ட் 3 மற்றும் காம்பவுண்ட் 4 இந்த இரண்டும் 4n pi electron விதிக்கு உட்படும். சரியா? ஸோ 4n pi electron விதிக்கு உட்பட்டுச்சு அப்படின்னா இது என்னது? எதிர் அரோமேட்டிக் சேர்மம், அதாவது anti aromatic compound. அடுத்து பாருங்க இந்த காம்பவுண்ட் சைக்ளோ ஆக்டா டெட்ராயின். ஸோ இந்த காம்பவுண்ட் வந்து ஒரு நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட். சரி மாணவர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நான் எடுத்த கேள்வி வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கேள்விகள் அடிக்கடி வரணும் அப்படின்னா வேதியியல் தமிழிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கேள்வியில் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.